ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நமஸ்காரம். அயோத்தியா ராம் ஜன்ம பூமிக்காக பல வருடங்கள் போராடியவர்கள், தியாகம் செய்தவர்கள், உழைத்தவர்கள், அவ்வளவு மகனீயர்களுக்கும் மனப்பூர்வமான அஞ்சலியை முதலில் செய்து கொள்கிறேன் அடியேன். சொன்னால் விரோதமிது, ஆகிலும் சொல்லுவன் கேண்மினோ. நம்முடைய சக்கரவர்த்தி திருமகன் ஸ்ரீ ராமபிரான் விஷயமாக ஒரு அடிவீழ்ச்சி விண்ணப்பம். சமீபத்தில் கவனத்துக்கு வந்திருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, ஸ்ரீ ராமபிரானுடைய அவதார ஸ்தலமான திருவயோத்தியில், அதாவது ராம் ஜென்ம பூமியில் இப்போது புனப்பிரதிஷ்டையாகியுள்ள ராம் மந்திரில் கண்ணீர் வரவழைக்கும்படியான ஒரு சிற்பம், ராமபிரான் லிங்க பூஜை செய்வது போன்ற ஒரு படிமம் பிரதிஷ்டிக்கப்பட்டு இருக்கு. இது ராம் மந்திரில் ராம்லல்லா சந்நிதிக்கு நேர் மேலே ராம் தர்பார் என்கிற ஒரு கர்ப்பகிரகம், அதனுடைய முகப்பின் மையத்தில் ராம பக்தர்களான சேவார்த்திகள் ராமரை காணும்போது சற்றே முகத்தை தூக்கி பார்த்தார்களானா பளிச்சுன்னு கண்களில் தெரியறாப்ல அமைஞ்சிருக்கு. ராமேஸ்வரத்தில் ஸ்ரீராமர் சிவலிங்க பூஜை செய்யும் காட்சி எதுவோ அது அப்படியே இங்கே சிற்பமாக வைக்கப்பட்டு இருக்கு. அதன் அருகே இந்த சிவலிங்கம் ராமரால் பிரதிஷ்டிக்கப்பட்டு வழிபடப்பட்டது அப்படின்னு உலோகப்பட்டையில் எழுதப்பட்டு இருக்கு. வைஷ்ணவர்கள் இதில் புண்படாம இருக்க வேண்டி இதற்கு ஒரு மாற்றாக சிவனார் ஸ்ரீராமரை போற்றுவது போன்ற பொருள் கொண்ட துளசி ராமாயண ஸ்லோகம் ஒன்று பக்கவாட்டு சுவர் ஒன்றில் உலோக பட்டையில் பொறிக்கப்பட்டு இருக்கு. ஆனால் இது பார்வைக்கு சுலபத்தில் எட்டாது, இது சட்டுன்னு கண்களில் படாது. ஏன்னா சிவன் ஸ்ரீராமரை போற்றும் காட்சி பக்கவாட்டு சுவரில் தான் இருக்கு. மேலும் அது ஸ்லோக ரூபமாக மட்டும்தான் இருக்கு. ஆனால் ஸ்ரீராமர் சிவலிங்க பூஜை செய்யும் காட்சி பார்வையில் நன்கு படும்படி நேரடியாக இருக்கு. மேலும் சிற்ப வடிவத்திலையும் உள்ளது. நிச்சயம் ஸ்லோகத்தை விட சிற்பம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ராமானந்தி வைஷ்ணவர்களுக்கு துளசி ராமாயணம் மிகவும் முக்கியம் அப்படின்னா கூட ஸ்ரீ ராமபிரானுடைய அவதார ஸ்தலத்தில் ராமர் சிவபூஜை செய்வது போல இப்படி ஒரு சிற்பம் ஏற்பட்டது அவர்களுக்கெல்லாம் சம்மதமா? ஸ்ரீராமர் பிரதான மூர்த்தியாக சந்நிதி கொண்டு இருக்கிற கோவில்ல இது தேவையா? ராம சந்நிதியில் சைவ வைஷ்ணவ ஒற்றுமையை காட்ட விரும்பினா ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே அப்படின்னு சிவனார் பார்வதிக்கு உபதேசிக்கக்கூடிய பிரசித்தமான ஸ்லோகம் இருக்கே, அதை வடிவமாக காட்சிப்படுத்தி இருக்கலாமே. அல்லது ராவண வதமான பிற்பாடு தேவர்கள்லாம் வந்து ராமபிரானுக்கு மங்களாசாசனம் பண்றச்சே புஷ்கராட்ச மகாபாஹோ அப்படின்னு தொடங்கி சிவனார் ஸ்ரீ ராமபிரானை வாழ்த்தும்படியான அந்த ஸ்லோகத்தை பிரதிமையா பண்ணியிருக்கலாமே, எவ்வளோ அழகா இருக்கும். ராம பரத்துவத்தை காட்ட வேண்டிய ஒரு சந்நிதியில் அபகர்ஷத்தை காட்டுவது போன்ற இந்த உருவ அமைப்பு சரியா? பட்டத்து யானைய அழகா அலங்கரிச்சுட்டு அதை கட்டி வைக்கிற சங்கிலியில போய் கோட்டை விட்டது மாதிரி இருக்கு இது. இது பரமராம பக்தர்கள் பலரின் உள்ளத்தை புண்படுத்தும் ஒரு காட்சி அப்படிங்கிறதை மறுக்கவே முடியாது. இது போல ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ ஆலயத்துல விஷ்ணு கண்ணை பிடுங்கி அர்ச்சனை பண்ண கதை, அடிமுடி தேடின கதை, இவற்றையெல்லாம் சிற்பமாக வைக்க ராமானுஜ வைஷ்ணவம் அனுமதிக்குமா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். பாணாசுர யுத்தத்தில் கண்ணனிடம் சிவன் தோற்று ஓடிய சிற்பமோ அல்லது சிவனார் திருமாலை பூஜை செய்யும்படியான சிற்பமோ காசி, சோம்நாத், திருவையாறு இது போன்ற பிராச்சீன சிவாலயங்களில் இடம்பெற சைவம் அனுமதிக்குமா? மலைநாட்டு திருப்பதிகள்லையும் வடக்கே உள்ள ஆலயங்கள்லையும் தேவதாந்திர சந்நிதிகள் பிராகாரத்தில் இடம் பெறுமே அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்படி இருந்தாலும் ஒரு முக்கியமான விஷ்ணு ஆலயத்தில் விஷ்ணு பங்க கதை காட்சிப்படுத்தப்பட்டதை காண்பது இதுதான் முதல் முறை. இது நம்முடைய ராம்லல்லா சந்நிதியில் ஏற்பட்டிருக்க வேண்டாம். இது ஒரு ஆதங்கம். ஸ்ரீராமபிரான் ராவணனை கொன்ற பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிறதுக்காக இலங்கையிலிருந்து திரும்பும் வழியில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்தார் என்று ஒரு பட்சம். ஸ்ரீராமபிரான் சேது நிர்மாணம் செய்வதற்கு முன்பே சிவலிங்க பிரதிஷ்டை செய்தார் என்று மற்றொரு பட்சம். முதல் பட்சத்தை விட இரண்டாவது பட்சம் சற்று பின்பு வந்தது.
முதல் பட்ச கதையை சற்று செம்மைப்படுத்துறதுக்காக, அதாவது ரிஃபைன் பண்ணுறதுக்காக இரண்டாம் பட்ச கதை ஏற்பட்டது. ஆனால் இது இரண்டிற்குமே வால்மீகி ராமாயணத்தில் ஆதாரம் இல்லை. ராம கதைக்கு சமகாலத்தில் எழுதப்பட்ட வால்மீகி ராமாயணம்தான் அகச்சான்று, பிரைமரி சோர்ஸ் அதுதான். அடுத்து மகாபாரதம், அடுத்து இதிகாச சிரேஷ்டமான ராமாயணத்துக்கு முரண்பாடு இல்லாமல் பேசக்கூடிய சாத்விக புராண வாக்கியங்கள் பிரமாணம். அடுத்தபடியாக பகவானால் மயர்வர மதிநலம் அருளப்பட்ட ஆழ்வார்களின் பாசுரங்கள் பிரமாண வலிமை உடையவை. இவை எவற்றிலுமே இந்த லிங்க பிரதிஷ்டைக்கு ஆதாரம் இல்லை. ராவண வதமாகி ஸ்ரீராமபிரான் புஷ்பக விமானத்தில் அயோத்தி திரும்புறச்சே தன் மடியில் அமர்ந்திருந்த சீதைக்கு அந்த பிரதேசங்களையும் ஸ்தலங்களையும் காட்டுறார். அப்போ சேதுவை வர்ணிக்கும் இடத்தில் அத்திர பூர்வம் மகாதேவஹா பிரசாதம் அகரோத் பிரபு அப்படின்னு வால்மீகியின் ஆதி காவியத்தில் உள்ளது. இந்த இடத்தில்தான் பிரபுவான மகாதேவர் உகந்தார் அப்படிங்கிறது இதன் பொருள். ராமபிரான் விஷயத்தில் உகந்தது சமுத்திரராஜனே. ஆதலால்தான் உரையாசிரியர் கோவிந்தராஜரும் அவ்வாறே வியாக்கியானம் செய்கிறார். இங்குள்ள மகாதேவ சப்தத்தை சிவனார் அப்படின்னு சிலர் அர்த்தம் பண்ண விரும்புகிறார்கள். ஆனால் அது பொருந்தாது. ஏன்னா வால்மீகி ராமாயணத்தில் மூல சேதுபந்தன கட்டத்தில் லிங்க பிரதிஷ்டையோ அதனால் சிவனார் உகந்ததோ வரவே இல்லை. எப்படி பார்த்தாலும் பிரமாண வலிமையற்ற பலகீனமான இந்த லிங்க பிரதிஷ்டை கதை வடிவத்தை ஸ்ரீராமபிரானுடைய அவதார ஸ்தலத்தில் பிரதிஷ்டித்து இருக்க வேண்டாம். கோலோகம் அப்படின்னு ஒரு உலகம் உள்ளதாகவும் அது ராதையின் லோகம் என்றும் முக்தியடையும் கிருஷ்ண பக்தர்கள் அங்கே சென்று ராதைக்கு சேவை செய்வதாகவும் சில நூற்றாண்டுகளுக்கு முன்னர் ஏற்பட்ட கௌடிய வைஷ்ணவம் கூறுகிறது.
ஸ்ரீ ராமாயணத்தில் தேவ கந்தர்வ கோலோகான் என்று ஸ்ரீராமர் சோதிவாய் திறந்து அருளி செய்யும் கோலோகம் இந்த கௌடிய வைஷ்ணவம் சொல்லும் ராதையின் கோலோகமே அப்படின்னு அர்த்தம் பண்ணினால், பொருளுரைத்தால் அது எவ்வாறு அகச்சான்றான வால்மீகி ராமாயணத்துக்கு முரணானதோ, அதே போல ஏதோ ஒரு புராணத்தில் ராமருக்கு பிரம்மஹத்தி தோஷம் சொல்லக்கூடிய ஒரு கதையை எடுத்துட்டு வந்து இங்கே மகாதேவ சப்தத்தில் அதை பொருத்துறது அகச்சான்றான வால்மீகி ராமாயணத்திற்கு மிகவும் விருத்தமானது. எந்த காலத்திலையும் எந்த தேசத்திலையும் பெண்களிடத்துல கண்ணியம் மீறி எல்லை மீறி பழகுபவர்களை அயோக்கியன் அப்படின்னு தான் சொல்லுவார்கள். அவனிடத்துல வேற என்ன பெருமைகள் இருந்தாலும் அவனுக்கு அயோக்கியன்னு தான் பேர். அப்படி ஒரு அயோக்கியன் பெண்கள் பலரை அவர்கள் விருப்பமின்றி கடத்தி கொண்டு போய் வைத்து கொண்டு ஃபிசிக்கல் அப்யூஸ் பண்ணுறான், வெர்பல் அப்யூஸ் பண்ணுறான். அந்த பெண்களில் ஒருத்தியின் கணவன் தன்னுடைய மனைவி மேலே இருக்கிற பெரும் காதலால அந்த அயோக்கியனை சந்தித்து வதம் செய்து தன்னுடைய மனைவியையும் மற்ற பெண்களையும் மீட்கிறான். வீரனான அந்த கணவனுக்கு இதனால ஒரு தோஷம் ஏற்பட்டுடுமா? அதற்கு அவன் ஒரு பரிகாரம் பண்ணிக்கணுமா? அந்த அயோக்கியன் ராவணன், அந்த வீரன் ராமன். ராவணனுக்காக பரிஞ்சு பேசுறவர்கள் யாரா இருந்தாலும் சரி, அவர்கள் மறைமுகமாக விமன் ஹாரஸ்மெண்ட் ஆதரவாளர்கள்தான். இப்போ உடனே அடுத்த கேள்வி என்ன வரும் அப்படின்னா, இப்படி பேசுறவர்களால தான் ஹிந்து ஒற்றுமையே கெடுகிறது அப்படின்னு எங்கள் மேலே இப்போ வச மாதிரி வந்து விழும். ஹிந்து ஒற்றுமை இப்போது மிகவும் தேவையான ஒன்றுதான், மறுக்கலை. ஆனால் அதற்காக ஒவ்வொரு சம்பிரதாயத்துக்கும் உண்டான அடிப்படை கொள்கைகளை கூட விட்டு கொடுத்துடணுமா? வேதத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மதங்கள் வைதிக மதங்கள் எனப்படுகின்றன. இது போன்ற வைதீக மதங்களின் தொகுப்பு தான் ஹிந்து மதம் எனப்படுகிறது. ஹிந்து மதத்திற்குள் நிறைய தனித்தனி சம்பிரதாயங்கள் உள்ளன. இந்த மதம் சம்பிரதாயம் அப்படிங்கிறதெல்லாம் வெறும் வாய் வார்த்தை இல்லை. ஒவ்வொரு சம்பிரதாயமும் எத்தனையோ நம்பிக்கைகளையும் கோட்பாடுகளையும் அதை ஒட்டிய அனுஷ்டானங்களையும் தன்னுள் கொண்டு இருக்கு.
ஹிந்து ஒற்றுமை முக்கியம் அப்படின்னா கூட அதற்காக அவரவர் சார்ந்துள்ள சம்பிரதாயத்தின் கொள்கைகளை விட்டுத்தரக்கூடாது அப்படிங்கிறதும் இப்போ அவசியம். சமரசம் என்கிற பெயரில் நாம் எல்லாத்தையும் விட்டு கொடுக்க ஆரம்பிச்சாச்சுன்னா எந்த ஒரு சம்பிரதாயமுமே ஒரு கொள்கை பிடிப்பு இல்லாமல் உறுதியற்று போயிடும். Religious toleration or religious equalisation, மத சகிப்புத்தன்மையா அல்லது மத சமரசமா அப்படின்னு வரும்போது மத சகிப்புத்தன்மை தான் சரியானது. மத சகிப்புத்தன்மை தான் சாத்தியமான ஒன்று. ஏதாவது ஒரு மதத்தில் அல்லது சம்பிரதாயத்தில் அதுவே முக்தியை நல்கும் சிறப்பான மதம் என்னும் பரிபூர்ணமான நம்பிக்கையோடு கூட அதே சமயம் பிற மதங்களில் பிற சம்பிரதாயங்களில் சகிப்புத்தன்மையோடு ஒவ்வொருவரும் வாழ முயன்றால் அதுதான் நல்லது. அதை விடுத்து எல்லா மதங்களும் ஒன்றுதான், எம் மதமும் சம்மதமே, இப்படியெல்லாம் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாச்சுன்னா ஜனங்களுக்கு என்ன ஆயிடும்? எந்த ஒரு மதத்திலையுமே எந்த ஒரு சம்பிரதாயத்திலையுமே ஒரு பற்று இல்லாமல் உறுதி இல்லாமல் போயிடும். மேலும் ஒவ்வொரு சம்பிரதாயமும் அதனுடைய அடையாளத்தையும் இழந்துடும். ஒவ்வொரு சம்பிரதாயத்துக்கும் ஒரு அடையாளம் இருக்கே, அதை இழந்துடும். எல்லாம் ஒன்னே அப்படிங்கிற கருத்தால் வேற்றுமையில் ஒற்றுமை ஸ்தாபிக்கப்படாது. சகிப்புத்தன்மையால தான் வேற்றுமையில் ஒற்றுமை என்பது ஓங்கும். இங்கே நம் அயோத்தி ராம் ஜென்ம பூமியிலும் ராமர் லிங்க பூஜை செய்யும் போலி சமரச சிற்பத்தை ஸ்தாபித்ததை காட்டிலும் வைஷ்ணவத்தின் அடிப்படை கொள்கைக்கு பங்கமில்லாதபடி ராம பரிவாரங்கள் அமையப்பெற்றால் மெய்யடியார்களின் ராம பக்தியை அது இன்னும் மேன்மேலும் புஷ்டியாக்கும். ஹிந்து ஒற்றுமைங்கிறது எல்லா சம்பிரதாயங்களையும் கலந்து கட்டி குழப்பறது இல்லை. ஒவ்வொரு சம்பிரதாயத்தையும் அதனதன் தனித்தன்மை கெடாமல் பாதுகாப்பது தான். அதுதான் ஹிந்து ஒற்றுமையை இன்னும் வலுவாக்கும். ஹிந்து மதம் என்பது பலர் கூடி இளைப்பாறும் ஒரு ஆலமரம். அதை சமரசத்தால் ஒற்றை பனைமரமாக ஆக்கிட வேண்டாமே. ஹிந்து மதம் என்னும் கூரைக்குள் ஒவ்வொரு சம்பிரதாயமும் அதனதன் சிறப்பு இயல்புகளோடு புஷ்கலமாக இந்த பூமியில் நீடித்து வாழ வேண்டும் என்பதே எங்களுடைய பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீராம். ஜிதந்தே புண்டரீகாட்ச.